தற்போது நாம் திரையில் பார்க்கக்கூடிய காட்சிகள் போயஸ் தோட்ட இல்ல வளாகம். சற்று முன்னதாக அங்க Jayalalithaaவின் அண்ணன் மகள் தீபா அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவர் உள்ளே அனுமதிக்கப்பட்டாரா இல்லையா என்ற விஷயம் இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு தெரிய வரும். அங்கு ஒரு பரபரப்பான காட்சி காணப்படுகிறது. காவல்துறையினர் அங்கே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். Jayalalithaaவின் அண்ணன் மகள் தீபா அவர்களின் கணவரும் அங்கே வருகை தந்திருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்தோம். இது குறித்த விவரங்களை பதிவு செய்வதற்காக எமது செய்தியாளர் லோகநாதன் காத்திருக்கிறார். லோகநாதன், தற்போது போயஸ் தோட்ட வளாகத்துல என்ன மாதிரியான சூழல் காணப்படுகிறது? Jayalalithaaவின் அண்ணன் மகள் தீபா அங்கு வருகை தந்ததற்கான காரணம் என்ன? அவர் உள்ளே அனுமதிக்கப்பட்டாரா? விவரங்களை பதிவு செய்யுங்க லோகநாதன்.
தற்போது Poes Garden பகுதியில் மிகவும் பரபரப்பான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் காவல்துறையினர் பத்திரிகையாளர்களை அனுமதிக்க மறுக்கின்றனர். இதனால் இரு தரப்பினருக்கும் கைகலப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக மாறியிருக்கிறது. தற்போது நாம பார்த்திருந்தது தீபாவுடைய கணவர் மாதவன் அவர்கள் போயஸ் இல்லத்திற்கு வருகை புரிந்துள்ளார். தீபா அவர்கள் போயஸ் இல்லத்தில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி பத்திரிகையாளர்கள் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் வந்த வண்ணம் இருந்தனர். இதனைத் தொடர்ந்து தற்போது தீபாவுடன் கணவர் தற்போது வந்திருக்கிறார். இந்த தகவல் மட்டும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தீபா அவர்கள் உள்ளிருப்பதாக ஒரு தகவல்களும் தீபக்குடன் பேசி வருவதாக ஒரு தகவல்கள் மட்டுமே வெளியாகி இருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த ஒரு அரசியல் பரபரப்பாக சூழல்களில் EPS, OPS மற்றும் டிடிவி தினகரன் உள்ளிட்ட அதிமுக கட்சியில் பல பிளவுகளும் பிரிவுகளும் இருக்கக்கூடிய இந்த சூழலில் தற்போதைய நிலைமை ஒரு பரபரப்பான அரசியல் சூழலை உருவாக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. நாம் உற்றுநோக்க வேண்டும். தற்போதான சூழலில் யார் இங்கே உள்ளே வந்திருக்கிறார்கள் என்பது குறித்த முழுமையான தகவல், அதிகாரப்பூர்வ தகவல் யாரும் தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் தீபாவுடைய கணவன் மாதவன் மட்டும் தற்போது வந்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த தற்பொழுது பார்த்தால் தீபாவுடைய தொண்டர்கள் தங்கள் உள்ளே அழைக்கக்கூடிய ஒரு செயல்களை நம்ம பார்த்தோம். ஆனால் காவல்துறையினர் பத்திரிகையாளர்களையும் தொடர்ச்சியாக புகைப்பட கலைஞர்களையும் யாரையும் அனுமதிக்கப்படவில்லை. இருபடியான ஒரு சூழல் ஏற்படுகிறது. இதனால் இந்த பக்கத்தில் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. போக்குவரத்து இந்த பகுதியில், அதாவது முன்னாள் முதல்வர் Jayalalithaaவின் வீடு செல்லக்கூடிய வழிகளில் முழுவதுமாக தடை செய்யப்பட்டு பேரிகேடுகள் அமைக்கப்பட்ட ஒரு சூழல் தான் இந்த பகுதியில் காணப்படுகிறது.
இப்போ அங்க தீபா வருகை தந்திருக்கிறதா உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இன்னும் தெரியவில்லைன்னு சொன்னீங்க. தற்போது அங்கு தீபா அவர்களின் கணவர் மாதவன் வருகை தந்திருக்கிறார். இவர்களின் வருகைக்கான காரணம் என்னவாக இருக்கும் லோகநாதன்?
தீபாவுடைய கணவருடைய வருகை பார்த்தா ஒரு அரசியல் சூழலில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தப்படுகிறது. அதாவது அதிமுகவுடைய மூன்று அணிகள் கூடியிருந்த கூட்டு, அதாவது மூன்று அணிகளாக பிளவுபட்டிருக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய இந்த சூழலில் யார் ஏன் இதற்கு வந்தார் என்ற ஒரு தகவல் முழுமையாக தெரியவில்லை. இது அவரே தெரிவிக்கும் வரை காத்திருக்க வேண்டும் என்பதே ஒரு முக்கியமான கருத்தாக இருக்கிறது.
லோகநாதன், இப்போ தீபாவின் கணவர் உள்ளே அனுமதிக்கப்பட்டாரா? அங்கு காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அங்கே ஒரு வாக்குவாதத்திலும் ஈடுபடக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. அங்கு என்ன மாதிரியான சூழல் தற்போது நிலவுகிறது லோகநாதன்?
தீபாவுடைய கணவர் தற்போது போயஸ் இல்லத்திற்கு உள்ளே சென்றிருக்கிறார். மற்ற யாரும் இந்த பகுதியில் அனுமதிக்கப்படவில்லை. அதாவது Poes Garden இல்லத்திற்கு செல்லக்கூடிய நுழைவாயிலேயே காவல்துறையினரால் பத்திரிகையாளர்கள் தடுக்கப்பட்டிருந்தனர். இதில் ஒரு சிலர் காயம்பட்டிருக்கக்கூடிய சூழல் இங்கே பார்க்க முடிகிறது. அதாவது வீடியோ கேமரா பதிவாளர்களை தாக்கக்கூடிய ஒரு சூழலும் இந்த இடத்தில் பார்க்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த பகுதி தற்பொழுது ஒரு பரபரப்பான ஒரு பகுதியாக மாறியிருக்கிறது. ஆனால் இதனை தொடர்ந்து தீபாவோ அல்லது தீபாவுடன் கணவரோ பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பகுதி சற்று நேரத்தில், அதாவது தீபாவுடைய ஆதரவாளர்கள் மற்றும் மாதவனுடைய ஆதரவாளர்கள் இந்த பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக வர தொடங்கியிருக்கிறனர்.
லோகநாதன், இப்போ அந்த Poes Garden இல்லத்துல யாரெல்லாம் இருக்கிறார்கள்? இது குறித்து ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
இது தொடர்பாக இந்த பகுதியில் அதாவது அதிகப்பட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இந்த பகுதியில் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது பார்த்தோம் என்றால் பத்திரிகையாளர்கள் ஒரு போராட்டம் நடத்த சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தக்கூடிய ஒரு காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக தங்களுடைய சேவையை செய்ய தடுக்கக்கூடிய காவல்துறையினரை கண்டிக்கும் விதமாக பத்திரிகையாளர்கள் சாலையில் அமர்ந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றனர்.
லோகநாதன், இப்போ பத்திரிகையாளர்களை காவல்துறையினர் தடுப்பதற்கான காரணம் என்ன? எவ்வளவு காவல்துறையினர் அங்கே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள்?
முன்பாக நான் குறிப்பிட்டிருந்தேன், ஒரு 100க்கும் மேற்பட்ட காவல்துறை இந்த பகுதியில் குறிப்பிட்டு இங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது கடந்த முன்னாள் முதல்வர் Jayalalithaa அவர்கள் இருக்கும்போது இருந்தப்பட்ட பாதுகாப்பை போன்றவே தற்பொழுது பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. இது யார் சொல்லி இந்த பாதுகாப்பு போடப்பட்டது என்பது குறித்து தெரியவில்லை. இந்த பகுதியில் அதிகமான பாதுகாப்பு இருக்கக்கூடாது என்று ஏற்கனவே வலியுறுத்தும் சூழலில் தற்போது இந்த பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டது. அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. யாரையும் அனுமதிக்க கூடாது என்று யார் உத்தரவிட்டார் என்ற கேள்விக்கு காவல்துறை சார்பாக எந்த விதமான விளக்கமும் தரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
லோகநாதன், இப்போ தீபாவின் கணவர் மாதவன் இன்னும் அந்த பகுதியில் தான் இருக்கிறாரா? இது குறித்து ஏதாவது தெரிஞ்சுதா? அவர் பத்திரிகையாளர்கள்ட்ட ஏதாவது விவரங்களை சொன்னாரா?
தீபாவின் கணவர் தற்போது போலீஸ் இல்லத்தின் உள்ளே சென்று பின்னர் வரக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடியும்.
தற்பொழுது அவரை நம்மால் பார்க்க முடியும். அதாவது போயஸ் இல்லத்திற்கு சென்று பின்னர் திரும்பிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடியும். கூடிய விரைவில், அதாவது இன்னும் சிறிது நேரத்தில் போயஸ் இல்லத்திற்கு உள்ளே சென்று வந்த தீபாவின் கணவரோ அல்லது தீபாவோ ஒரு பத்திரிகையாளர் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
லோகநாதன், இப்போ அவர்களின் ஆதரவாளர்கள் அங்கே குழுமி இருக்கிறார்களா? அங்கே எந்த மாதிரியான ஒரு சூழல் காணப்படுகிறது?
ஆமா, கட்டாயமாக சொல்லலாம். தீபா மற்றும் தீபாவின் கணவருடைய ஆதரவாளர்கள் இந்த பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக கூடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பகுதி தற்போது ஒரு பரபரப்பான ஒரு பகுதியாக மாறி இருக்கிறது. போயஸ் தோட்டத்தில், அதாவது முன்னாள் முதல்வர் Jayalalithaaவின் போயஸ் தோட்டத்து இல்லத்தில் இருந்து வெளியே வரக்கூடிய கார்கள் அனைத்தும் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றன. பத்திரிகையாளர்கள் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. பத்திரிகையாளர்களை தாக்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. இது போன்ற சூழல் மிகவும் ஒரு பரபரப்பான சூழல் இந்த பகுதியில் காணப்படுகிறது.
லோகநாதன், அதிமுக மற்ற அணியை சார்ந்த நிர்வாகிகள் தற்போது அந்த பகுதியில் யாரேனும் இருக்கிறார்களா அல்லது வருகை தந்திருக்கிறார்களா?
இந்த பகுதியில் பொறுத்த மட்டும் தீபா ஆதரவாளர்களும் சரி, பொதுமக்களும் சரி, தொடர்ச்சியாக ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல். அதே போன்று போலீஸ்காரர்கள் தீபாவுடைய ஆதரவாளர்கள் தாக்கக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இது தொடர்ச்சியாகப்பட்டிருக்கிறது. பத்திரிகையாளர்களுடைய தாக்குதலும் தீபாவுடைய ஆதரவாளர்களுடைய தாக்குதலும் போலீசார்கள் தொடர்ந்து நடத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது.